ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால் பருப்பு குழம்பு வச்சு பாவக்காய் வறுத்து அப்புறம் பீட்ரூட்டு பொரியல் பண்ணலான் இருக்கேன் மக்களே. இன்னையிலேருந்து பசங்களுக்கு வந்து 11 நாள் லீவு. அதான் காலையிலே வேலையை முடிச்சிடலான்ட்டு எல்லா சமையலும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. 2 வாரத்துக்கு முன்னாடியே ஒரு சின்ன பையன், அதாவது 1 வயசு பையன் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து டயாலிசிஸ்க்கு அட்மிட் ஆகியிருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை நம்பவே இல்லை. 1 வயசு பையனுக்கு எப்படி டயாலிசிஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஐசியூவில் அட்மிட் ஆகியிருக்கான், கழுத்தில் வந்து இது போடுவாங்களா கத்தீட்டர்னு, அது போட கூப்பிட்டுட்ருக்காங்கன்னு நர்ஸ் எல்லாம் ரொம்ப பரபரன்ட்டு சின்ன பையன் சின்ன பையன்னு எல்லோரும் பேசிகிட்டே போனாங்க. நான் அதை நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இப்போ நேற்று தான் வந்து என்ன எனக்கு வந்து இது போடுவாங்கள்ல டயாலிசிஸ்க்கு இன்ஜெக்ஷன்லாம், அவங்க பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுதுகிட்டே இருக்கான் அப்படின்ட்டு அவங்க நர்ஸுக்குள்ளே பேசிகிட்டே இருந்தாங்க. நான் கேட்டேன் என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இல்லைக்கா 1 வயசு பையன் ஐசியூவில் இருக்கான், அவனுக்கு வந்து கிரியாட்டின் லெவல் வந்து எச்சா இருக்காமா, அதனால் அவனுக்கு வந்து கழுத்தில் கத்தீட்டர் போட்டிருக்கு, டயாலிஸே பண்ண விட மாட்டேங்கிறான், அழுதுகிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் வந்து நான் கேட்டேன், இனி அது டயாலிஸ் பண்ணோன்னே சரியாயிருமா அப்படின்னு கேட்டால், இல்லை அவனுக்கு வந்து டயாலிஸ் தான் பண்ணணும் போல், தெரியல அது ஒழுங்கா, ஆனால் டயாலிஸ் பண்ணுறதுக்கு ஐசியூவில் தான் இருக்கான், 2 வாரமாக இருக்கான் அப்படின்னாங்க. எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிருச்சு. 1 வயசு பையங்க, அந்த பையனுக்கு என்ன தெரியும்? பெரியவங்களாலேயே டயாலிஸ் பண்ணுறதை தாங்க முடியல, அந்த பையனுக்கு என்ன முடியும்ன்ட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. உடனே அந்த அக்கா சொன்னாங்க, பாருங்கள் இந்த நோய் எப்படி, ஒரு வயசு பையனே அவன் எவ்வளோ இதாக ஸ்ட்ரகிள் பண்ணினாலும் டயாலிஸ் பண்ணுறான், நீங்கள்லாம் ஒரே புலம்பிகிட்டே இருக்கீங்கன்னு அந்த அக்கா திட்டினாங்க. அதுலேருந்து எனக்கெலாம் செருப்பால் அடித்த மாதிரி ஆயிடுச்சு. நம்மளாவது ஒரு 28 29 வயசு வரை வந்துட்டோம். அந்த பையன் இன்னும் வாழ்க்கையில் 1 வயசு தாங்க, அவனுக்கே இப்படி ஆயிடுச்சேன்ட்டு ஃபுல்லாக கஷ்டமாயிடுச்சு. அதான் எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க, அந்த பையன் சீக்கிரமாகவே குணமாயிரணுன்ட்டு. நானும் கடவுள்கிட்ட வேண்டியிருக்கேன். அதனால் சின்ன குழந்தைங்கள நல்லா பார்த்துக்கங்க. அதுவும் இந்த வெயில் டைமு இதெல்லாம் நல்லா ஜூஸ் கொடுத்து நல்லா தண்ணி கொடுத்து நல்லா பார்த்துக்கங்க பிள்ளைங்கள. இது வந்து யாரையும் பயமுறுத்தணும் கஷ்டப்படுத்தணும்லாம் நான் சொல்லலை, இப்படியும் நடக்குதுன்னு நான் ஒரு நியூஸ் சொல்கிறேன், அவ்வளோதான்.